அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, தமிழ்நாடு அரசு ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறையிலிருந்து நிரந்தரமான பதவிகளுக்கான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதற்கான ஃபுல் டீட்டெயில்ஸ் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பதவிகளின் பெயர், கல்வி தகுதி, வயது வரம்பு, சம்பளம், காலிடங்கள் எண்ணிக்கை, யார் யார் விண்ணப்பிக்கலாம், எப்படி விண்ணப்பிப்பது போன்ற பல்வேறு விதமான தகவல்களை நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த தகவலை தெரிந்து கொள்ள இந்த வீடியோவை தொடர்ந்து கடைசி வரை பாருங்க. பார்த்த பிறகு மறக்காமல் நிறைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அதோட இந்த வீடியோக்கும் லைக் பண்ணிடுங்க. இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. அப்போதான் நான் எப்போதெல்லாம் புது வீடியோ அப்லோட் செய்கிறேனோ அப்போதெல்லாம் உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டிருக்கும். இதுவரை நமது டெலகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணலைன்னா அதற்கான லிங்க் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் லிங்க் வந்து கொடுத்துருக்குறேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கிடுங்க. ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள் போகலாம். இந்த மூன்று விதமான பதவிகளுக்கான அறிவிப்பு பார்த்தீங்கன்னா இணையதளத்தில் பார்த்தீங்கன்னா 10/12/2020 அன்று பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்காங்க. ஒன்றுக்கு மேற்பட்ட பதவிகளுக்கு விண்ணப்பிக்க விரும்பினால், அதாவது பார்த்தீங்கன்னா office assistant, driver, night watchman மூன்று விதமான பதவிகளுக்கு அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த மூன்று பதவிகளுக்குமே நீங்கள் விண்ணப்பிக்க விரும்பினால் தனித்தனியாக விண்ணப்பிக்க வேண்டும். அலுவலக உதவியாளர் பதவிக்கு தனியாகவும், ஈப்பு ஓட்டுநர் பதவிக்கு தனியாகவும், இரவு காவலர் பதவிக்கு தனியாகவும் விண்ணப்பிக்க வேண்டும். ஒவ்வொரு பதவிக்கும் பார்த்தீங்கன்னா தனித்தனியாக அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கொடுத்துருப்பாங்க, விண்ணப்ப படிவம் வந்து கொடுத்துருப்பாங்க. நீங்கள் எந்த பதவிக்கு விண்ணப்பிக்க போறீங்களோ அந்த பதவிக்குரிய விண்ணப்ப படிவத்தை பூர்த்தி செய்து நீங்கள் விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கும். கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தமிழில் எழுத படிக்க தெரிந்தவங்களுக்கும் 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா சூப்பரான போஸ்டிங்லாம் வந்து கொடுத்துருக்குறாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா 8ஆம் வகுப்பு முதல் எனி டிகிரி படித்தவர்கள் வரை விண்ணப்பிக்கிற மாதிரி தான் வந்து கொடுத்துருக்குறாங்க. விண்ணப்பிக்க அனைத்து கம்யூனிட்டிக்கும் எந்த விதமான கட்டணமும் வந்து கிடையாது, எந்த விதமான எழுத்து தேர்வும் கிடையாது. ஸோ இதற்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருக்காங்க. ஸோ நம்ம ஒவ்வொரு நோட்டிஃபிகேஷனுடைய டீட்டெயில்ஸாக நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோவை மறக்காமல் நிறைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.
ஸோ இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பு பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் இதற்கான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதற்கான அறிவிப்பு பார்த்தீங்கன்னா இணையதளத்தில் 10/12/2020 அன்று பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்காங்க. என்னென்ன போஸ்டிங் வந்து கால்ஃபர் பண்ணியிருக்காங்கன்னா, jeep driver, office assistant, night watchman, மூன்று விதமான பதவிகளுக்கு அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த பதவிகளுக்கு விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா 30/12/2020. பதவியின் பெயர் பார்த்தீங்கன்னா அலுவலக உதவியாளர். சம்பளம் பார்த்தீங்கன்னா ரூபாய் 15,700லிருந்து 50,000. வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் 1/7/2020 அன்று உள்ளபடி பார்த்தீங்கன்னா எஸ்சிஏ, எஸ்சி, எஸ்டி வகுப்பினருக்கு 18 முதல் 35 வயது. எம்பிசி, டிஎன்சி, பிசி பார்த்தீங்கன்னா 18 முதல் 32, ஓசிக்கு பார்த்தீங்கன்னா 18 முதல் 30. எத்தனை வேகன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 4 வேகன்ஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. இந்த 4 வேகன்ஸ் பார்த்தீங்கன்னா பிசி அதர் தென் முஸ்லீம் WDW ஒரு வேகன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஜிடியில் பார்த்தீங்கன்னா ஒரு வேகன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஜிடியில் வந்து ஒரு வேகன்ஸ் வந்து கொடுத்துருக்கத்தால அனைத்து வகுப்பினரும் இந்த அலுவலக உதவியாளர் பதவிக்கு விண்ணப்பிக்கலாம். பிசி அதர் தென் முஸ்லீம் ஒரு வேகன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஜிடி பிஎஸ்டிஎம் ஒரு வேகன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதற்கான கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். 8ஆம் வகுப்புக்கு மேல் நீங்கள் எது படித்திருந்தாலும் விண்ணப்பிக்கலாம். 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, ITI, diploma, BTech, BSc, BA, MSc, MA, MPhil எது வேணால் முடிச்சிருக்கலாம். குறைந்தபட்ச கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா 8ஆம் வகுப்பு வந்து தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். மிதி வண்டி ஓட்ட தெரிந்திருக்க வேண்டும். இந்த பதவிக்கு எப்படி விண்ணப்பிப்பது அதுன்னு பார்த்தீங்கன்னா இதற்கான விண்ணப்ப படிவம் வந்து கொடுத்துருக்காங்க. அலுவலக உதவியாளர் பதவிக்குன்னே பார்த்தீங்கன்னா தனியாக விண்ணப்ப படிவம் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த விண்ணப்ப படிவத்தை பூர்த்தி செஞ்சிட்ட பிறகு மறக்காமல் உங்களுடைய சைன் வந்து போட்டுடுங்க. பூர்த்தி செய்த விண்ணப்பத்துடன் தேவையான ஆவணங்களுடைய நகல் அனைத்திலும் செல்ஃப் அட்டை செய்து பூர்த்தி செய்த விண்ணப்பத்துடன் இணைத்து மாவட்ட ஆட்சித் தலைவரின் நேர்முக உதவியாளர் வளர்ச்சிக்கு அலுவலக வேலை நாட்களில் காலை 10 மணி முதல் மாலை 5:45 மணி வரை நேரிலோ அல்லது மாவட்ட ஆட்சியரின் நேர்முக உதவியாளர் வளர்ச்சி, மாவட்ட ஆட்சியரகம் வளர்ச்சி, கன்னியாகுமரி மாவட்டம் 629001 என்ற முகவரிக்கு பார்த்தீங்கன்னா பதிவு அஞ்சலில் விண்ணப்பிக்க வேண்டும். விண்ணப்பிக்க அனைத்து கம்யூனிட்டிக்கும் எந்த விதமான கட்டணமும் வந்து கிடையாது.
அதுக்கடுத்தாக பதவியின் பெயர் பார்த்தீங்கன்னா ஈப்பு ஓட்டுநர். சம்பளம் பார்த்தீங்கன்னா 19,500 62,000. வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் 1/7/2020 அன்று உள்ளபடி பார்த்தீங்கன்னா எஸ்சிஏ, எஸ்சி, எஸ்டி வகுப்பினருக்கு 18 முதல் 40 வயது. எம்பிசி, டிஎன்சி, பிசி பார்த்தீங்கன்னா 18 முதல் 32, ஓசிக்கு பார்த்தீங்கன்னா 18 முதல் 30 வயது. டோட்டல் வேகன்சிஸ் பார்த்தீங்கன்னா 4 வேகன்சி வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதற்கான இடஒதுக்கீடு விவரங்கள்னு பார்த்தீங்கன்னா எஸ்சி, WDW ஒரு வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. எம்பிசி, டிஎன்சி ஒரு வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. பிசி அதர் தென் முஸ்லீம் ஒரு வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. பிசி முஸ்லீம் ஒரு வேகன்சி வந்து கொடுத்துருக்குறாங்க. இந்த ஈப்பு ஓட்டுநர் பதவிக்கான கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். 8ஆம் வகுப்புக்கு மேல் நீங்கள் எது படித்திருந்தாலும் விண்ணப்பிக்கலாம். அதுக்கடுத்தாக இலகுரக வாகன ஓட்டுநர் உரிமம் இருக்கணும். வாகனம் ஓட்டுவதில் குறைந்தபட்சம் பார்த்தீங்கன்னா 5 ஆண்டுகள் முன் அனுபவம் வந்து இருக்க வேண்டும். இந்த பதவிக்கு எப்படி விண்ணப்பிப்பதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த பதவிக்கான விண்ணப்ப படிவம் பார்த்தீங்கன்னா தனியாக வந்து கொடுத்துருக்குறாங்க. இப்போ ஓட்டுநர் பணியிடத்துக்கு பார்த்தீங்கன்னா தனியாகவே வந்து விண்ணப்பம் வந்து கொடுத்துருக்குறாங்க. இந்த விண்ணப்ப படித்து பூர்த்தி செஞ்சுட்டு மறக்காமல் உங்களுடைய சைன் வந்து போட்டுடுங்க. பூர்த்தி செய்த விண்ணப்பத்துடன் தேவையான ஆவணங்களுடைய நகல் அனைத்தும் செல்ஃப் அட்டை செய்து பூர்த்தி செய்த விண்ணப்பத்துடன் இணைத்து மாவட்ட ஆட்சித் தலைவரின் நேர்முக உதவியாளர் வளர்ச்சிக்கு அலுவலக வேலை நாட்களில் காலை 10 மணி முதல் மாலை 5:45 மணி வரை நேரிலோ அல்லது மாவட்ட ஆட்சியரின் நேர்முக உதவியாளர் வளர்ச்சி, மாவட்ட ஆட்சியரகம் வளர்ச்சி, கன்னியாகுமரி மாவட்டம் 629001 என்ற முகவரிக்கு பார்த்தீங்கன்னா பதிவஞ்சல் மூலமாக விண்ணப்பிக்க வேண்டும். என்னைக்குள்ள விண்ணப்பிக்க சொல்லியிருக்காங்கன்னா 30/12/2020க்குள் பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு கிடைக்கிற மாதிரி விண்ணப்பிக்க வேண்டும். இறுதியாக என்ன போஸ்டிங் பார்த்தீங்கன்னா இரவு காவலர். சம்பளம் பார்த்தீங்கன்னா ரூபாய் 15,700 50,000. இந்த பதவிக்கான வயது வரம்புன்னு பார்த்தீங்கன்னா 1/7/2020 அன்று உள்ளபடி பார்த்தீங்கன்னா எஸ்சிஏ, எஸ்சி, எஸ்டி வகுப்பினருக்கு 18 முதல் 35 வயது. எம்பிசி, டிஎன்சி பார்த்தீங்கன்னா பிசி பார்த்தீங்கன்னா 18 முதல் 32 வயது. ஓசிக்கு பார்த்தீங்கன்னா 18 முதல் 30 வயது. டோட்டல் வேகன்சிஸ் பார்த்தீங்கன்னா 3 வேகன்சி வந்து கொடுத்துருக்குறாங்க. எஸ்சிக்கு ஒரு வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. எம்பிசி அண்டு டிஎன்சி WDW ஒரு வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. பிசி அதர் தென் முஸ்லீம் WDW ஒரு வேகன்சி வந்து கொடுத்துருக்குறாங்க. இரவு காவலர் பதவிக்கான கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் தமிழில் எழுத படிக்க தெரிந்திருந்தாலே போதும், நீங்கள் இந்த பதவிக்கு தாராளமாக விண்ணப்பிக்கலாம். ஸோ இந்த பதவிக்கு எப்படி விண்ணப்பிப்பதுன்னு பார்த்தீங்கன்னா இதற்கான விண்ணப்ப படிவம் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த விண்ணப்ப படிவத்தை பூர்த்தி செஞ்சுட்டு உங்களுடைய சைன் வந்து போட்டுடுங்க. பூர்த்தி செய்த விண்ணப்பத்துடன் தேவையான ஆவணங்களுடைய நகல் அனைத்தையும் செல்ஃப் அட்டை செய்து பூர்த்தி செய்த விண்ணப்பத்துடன் தேவையான ஆவணங்களுடைய நகல் அனைத்தும் செல்ஃப் அட்டஸ்ட் செய்து பூர்த்தி செய்த விண்ணப்பத்துடன் இணைத்து விண்ணப்பிக்க வேண்டிய முகவரி பார்த்தீங்கன்னா மாவட்ட ஆட்சித்தலைவரின் நேர்முக உதவியாளர் வளர்ச்சிக்கு அலுவலக வேலை நாட்களில் காலை 10 மணி முதல் மாலை 5:45 மணி வரை நேரிலோ அல்லது மாவட்ட ஆட்சியரின் நேர்முக உதவியாளர் வளர்ச்சி, மாவட்ட ஆட்சியரகம் வளர்ச்சி, கன்னியாகுமரி மாவட்டம் 629001 என்ற முகவரிக்கு பதிவஞ்சல் மூலமாக விண்ணப்பிக்க வேண்டும். விண்ணப்பிக்க அனைத்து கம்யூனிட்டிக்கும் எந்த விதமான கட்டணமும் கிடையாது. ஒன்றுக்கு மேற்பட்ட பதவிகளுக்கு விண்ணப்பிக்க விரும்பினால் தனித்தனியாக விண்ணப்பிக்க வேண்டும். ஒவ்வொரு பதவிக்கும் பார்த்தீங்கன்னா தனித்தனியாக விண்ணப்ப படிவம் கொடுத்துருக்குறாங்க. ஸோ ஒவ்வொரு பதவிக்கும் பார்த்தீங்கன்னா தனித்தனியாக விண்ணப்பிக்க வேண்டும். மேலும் உங்களுக்கு கூடுதல் விவரங்கள் வேணும்னா இந்த 3 நோட்டிஃபிகேஷனுடைய PDF link பார்த்தீங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் மென்ஷன் பண்ணுறேன். டவுன்லோட் செய்து ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துக்கிடுங்க. வேறு எதனா டவுட் இருந்தால் மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மீண்டும் நாம் அடுத்ததொரு வேலைவாய்ப்பு வீடியோவில் சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி. இந்த வீடியோவை மறக்காமல் நிறைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, அவர்களுக்கும் பயன்பெறட்டும்.